ரெண்டாவது வந்து இதை எதிர்த்து பல பேர் வந்து வெளியில வந்து குரல் கொடுப்பாங்க.
நமக்கு ஒன்றுன்னா கண்டிப்பாக எல்லா மீடியாவும் சப்போர்ட்டுக்கு வருவாங்க.
எல்லா மீடியாவும் வந்து பேசும், அரசியல் தலைவர்கள்ல இருந்து எதிர்க்கட்சி தலைவர்ல இருந்து எல்லாருமே வந்து இதை குறித்து கேள்விகளை வந்து எழுப்புவாங்க. ஆனா இவங்கெல்லாம் வந்து ஒரு சாமானிய மனுஷன் தானே, இவனை அடிச்சு கொன்னாவும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, இவனை சுட்டு கொன்னாவும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற ஒரு அதிகாரத்திமிரில் தானே இதெல்லாம் இப்போ இவங்க பண்றாங்க.
வணக்கம் பிரதீப்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சாந்தகுமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபரை வந்து காவல்துறையினர் அடிச்சே கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் வந்துச்சு. நடந்தது என்ன?
ஃபர்ஸ்ட் சூர்யா, ஒரு விஷயம் நீங்கள் யோசிச்சு பாருங்க. தப்பு வந்தால் அவன் தெரிஞ்சு பண்ணுறான், தெரியாமல் பண்ணுறான், அது வந்து ரெண்டாவது தான். ஆனால் காவல் நிலையம் அப்படின்றத வந்து எதுக்கு இருக்குது?
சட்டத்தை வந்து நிலைநிறுத்தணும், பாதுகாக்கணும்.
நிலைநிறுத்தணும், பாதுகாக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய கடமை.
ம்.
அவங்களே வந்து அடித்து கொல்றாங்க அப்படின்னா இப்போ எந்த அளவுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு அப்படின்றத நீங்கள் யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பாக.
அதிமுக ஆட்சியிலையும் custodial death நடந்தது, நான் இல்லைன்னு சொல்லலை.
ஆமாம்.
ஆனால் திமுக ஆட்சியில் நடக்கிற மாதிரி அப்போ நடக்கலை.
ம்.
இன்னொன்று ஒரு உதாரணம் எடுத்துப்போமே நம்ம, அந்த சாத்தாங்குளம்ல வந்து ஒரு custodial death ஒன்று நடந்திருக்கு.
ஆமாம் ஆமாம். கண்டிப்பாக. ஆமாம்
அந்த டெத்து தான் வந்து பெரிய அளவில் வந்து பேசப்பட்டது அதிமுக அப்போ வந்து ரூலிங்கில் இருக்கும்போது.
ஆமாம்
அப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நம்ம முதல்வர்ல என்னென்னலாம் அறிக்கை விட்டுருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு. தற்போது முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களை சொல்கிறேன்.
ஆமாம். ஸ்டாலின் அவர் பெனிக்ஸ் ஜெயராஜுக்கு நீதி கிடைத்தே ஆக வேண்டும் அப்படி இப்படின்ட்டு அறிக்கை விட்டு நிறையா பண்ணார்.
ஏங்க மெழுகுவத்தி வச்சுட்டுலாம் வந்து போராட்டம் நடத்துனாங்கல்ல இவங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது கூச்சமே இல்லாமல் உங்கள் ஆட்சியில் வந்து ஒரு custodial death ஒன்று நடக்கலாங்க. கிட்டத்தட்ட வந்து லாஸ்ட் ஒரு இவங்க ஆட்சிக்கு வந்ததுலேருந்து நான் சொல்கிறேன் சூர்யா, அதாவது ஜூலை 17 2023 வரைக்கும், அதாவது இவங்க ஆட்சிக்கு வந்து 26 மாதம், அந்த 26 மாசத்துல மட்டும் 20 பேர் வந்து இறந்துருக்கிறாங்க custodial டெத்தில்.
ஐயோ.
இது நான் சொல்ற டேட்டா வந்து ஜூலை 17 2023 வரைக்கும் தான் நான் சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட.
ம்.
அதுக்கடுத்து 23ல கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் வரைக்கும் நான் சொல்ல, நவம்பர் அக்டோபர் வரைக்கும் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். டிசம்பர் மாதம் கூட ஏதோ ஒரு custodial death ஒன்று நடந்தது சென்னையில். அப்புறம் 2024 இப்போ ஒன்று நடந்திருக்கு. இந்த வருஷத்துலேயே ரெண்டாவதுன்னு நினைக்கிறேன் இது ஆக்சுவலாக நான்.
ஐயோ.
சரி, இது என்னன்றதை பார்த்துருவோம் நம்ம. ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் வந்து பிபிஜிடி சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஒரு பிரபல ரவுடி.
ம்.
அவர் தொழிலே என்னவா இருக்குது அப்படின்னா, என்னவா இருந்ததுன்னா அவர் இப்போ இல்லை, அவரையும் வந்து கொலை பண்ணிட்டாங்க. காவல்துறையினர் கொலை பண்ணலை, கூலிப்படையினர் வந்து கொலை பண்ணிட்டாங்க. அவருடைய தொழில் என்னவா இருந்ததுன்னா இந்த ஸ்கிராப் பிஸ்னஸ்ஸு, கட்ட பஞ்சாயத்து, ரியல் எஸ்டேட்டு, மாமூல் வாங்குறது, இதே வந்து ஒரு தொழிலாக வச்சுட்டு இருந்தார். அப்போ இவருக்கு அகைன்ஸ்ட் பார்ட்டி அந்த டைமில் யார் இருக்காங்க அப்படின்னா சாந்தகுமார் அப்படின்றவர் வந்து இவருக்கு எதிர்த்தரப்பு.
ம். அவரும் ரவுடியா?
சரிங்களா? சாந்தகுமாரை தான் இப்போ இறந்துருக்கிறாரு.
அந்த இல்லை, அவர் வந்து ரவுடியா? இப்போ இவரும் ரவுடியா?
சாந்தகுமாரும் ரவுடி தான்.
சரி சரி சரி.
சாந்தகுமாரும் ரவுடி தான். இவருடைய வேலையும் என்னதுன்னா இதே கட்ட பஞ்சாயத்து, ரியல் எஸ்டேட் பண்ணுறது, மாமூல் வாங்குறது, இதே தான் தொழிலாக வச்சுட்டு இவரும் சுத்துறாரு. சாந்தகுமார் தான் வந்து இந்த பிபிஜிடி சங்கருடைய கொலை வழக்கில் A1 குற்றவாளி.
ம்.
சரிங்களா? A1 குற்றவாளி சாந்தகுமார், சாரி பிபிஜிடி சங்கர் வந்து எப்போ கொலை செய்யப்படுறாருன்னா ஏப்ரல் மாதம் 2023, அதாவது போன வருஷம் ஏப்ரலில் வந்து அவரை கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்ண பிறகு சாந்தகுமார் வந்து சரண்டர் ஆகுறாரு. இவரை வந்து சிறையில் அடைக்கிறாங்க. சிறையில் இருந்த சாந்தகுமார் வந்து தற்போது, அதாவது ஏப்ரல் 2024 தான் வந்து கண்டிஷனல் பெயிலில் வெளில வந்திருக்கிறாரு.
சரி சரி.
கண்டிஷனல் பெயில் அப்படின்றது என்னதுன்னா, நீங்கள் வெளியில் வந்த பிறகு சம்மந்தப்பட்ட ஸ்டேஷனோ இல்லைன்னா நீதிமன்றத்திலையோ போயிட்டு நீங்கள் வந்து தினமும் கையெழுத்திடணும். அது வந்து கோர்ட் வந்து உங்களுக்கு போடக்கூடிய கண்டிஷனு.
ம்.
அந்த சமயத்தில் வந்து உங்ககிட்ட காவல்துறையினர் வந்து விசாரிக்கிறதுக்கான முழு ரைட்ஸும் அவங்களுக்கு இருக்கு. அதாவது விசாரிக்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்கே தவிர அடிக்கிறதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது.
ம்.
அடிக்கிறதுக்கு எப்பவுமே ரைட்ஸே கிடையாது காவல்துறையினருக்கு.
ம்.
அந்த இதில் வந்து இவர் ஏப்ரல் 2024 வெளியில் வந்த பிறகு ஒரு கண்டிஷனல் பெயிலில் வந்து ஒரு சைன் போட்டுட்டு இருக்கிறாரு.
ம்.
ஒரு வாரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்ப்பேட்டை காவல் நிலையத்துக்கு வந்து இவர் கூட்டிட்டு போறாங்க ஒரு என்கொயரி அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
என்கொயரிக்கு போனவர் அங்கே திடீர்னு மயங்கி விழுந்துட்டாரு அப்படின்றது காவல்துறை தரப்புடைய
ரிப்போர்ட். ஓகே.
ஸ்டேட்மெண்ட்டு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்கொயரிக்கு நாங்கள் கூப்பிட்டு போனதெல்லாம் உண்மைதான், இவர் செவ்வாய்ப்பேட்டை காவல் நிலையத்துக்கு அங்கே வந்து அவர் வந்து திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு, நாங்கள் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகும்போது அவர் இறந்துட்டாரு.
ஸ்டேட்மெண்ட்.
இது வந்து ஆக்சுவலாக இவங்க எல்லா டெத்துக்குமே இதை தான் வந்து இவங்க ஒரு ஃபார்மட்டாகவே சொல்லுவாங்க. இப்போது என்கவுண்டருக்கு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா என்கவுண்டருக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஃபார்மட் ஒன்று வச்சுருப்பாங்க.
தப்பிச்சு ஓட ட்ரை
தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணாரு, காவல்துறை அதிகாரிகளை தாக்க முயற்சி பண்ணாரு, அதனால நான் வேற வழி இல்லாமல் நாங்கள் சுட்டோம் அப்படின்றது என்கவுண்டருக்கு இவங்க சொல்லக்கூடிய ஒரு ஃபார்மட்டு. ஒரு விஷயம் சூர்யா, இப்போது நீங்கள் வந்து மீடியா ஃபீல்டில் இருக்கீங்க, நான் மீடியா ஃபீல்டில் இருக்கேன். நம்ம மேலே ஒரு கேஸ் ஒன்று கொடுக்குறாங்க, நம்ம என்கொயரிக்கு போகிறோம் அப்படின்னா நம்மளை அங்கே அடிப்பாங்களா? ஃபஸ்ட்டு ஏன் அடிக்க மாட்டாங்க?
அடிக்க மாட்டாங்க. ஏன்னா நமக்கு ரூல்ஸ் தெரியும். ரெண்டாவது அப்படி அடித்தா நமக்கு வெளியே பெரிய லெவலில் ட்ரெண்ட் பண்ணி விட்டுருவோம். நம்ம
ட்ரெண்ட் பண்ணி விடுவோம் ஒன்று. ரெண்டாவது வந்து இதை எதிர்த்து பல பேர் வந்து வெளியில் வந்து குரல் கொடுப்பாங்க.
நமக்கு ஒன்றுன்னா கண்டிப்பாக எல்லா மீடியாவும் சப்போர்ட்டுக்கு வருவாங்க.
எல்லா மீடியாவும் வந்து பேசும், அரசியல் தலைவர்கள்லேருந்து எதிர்கட்சி தலைவர்கள்லேருந்து எல்லாருமே வந்து இதை குறித்து கேள்விகளை வந்து எழுப்புவாங்க. ஆனால் இவங்களாம் வந்து ஒரு சாமானிய மனுஷன் தானே, இவனை அடித்து கொன்னாவும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை, இவனை சுட்டு கொன்னாவும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படின்ற ஒரு அதிகார திமிரில் தானே இதெல்லாம் இப்போ இவங்க பண்ணுறாங்க.
கண்டிப்பாக.
ஓகே, இவர் வந்து பெயிலில் வந்து ஒரு வாரம் சைன் போட்டுட்டு இருக்கிறாரு. சைன் போட்ட பிறகு செவ்வாய்ப்பேட்டை போலீஸ் வந்து ஒரு என்கொயரிக்கு வந்து கூப்பிடுறாங்க. என்கொயரிக்கு போன இடத்துல மயங்கி கீழே விழுந்துட்டாரு, அதுக்கப்புறம் இறந்துடுறாரு அப்படின்றது காவல்துறையினர் சொல்றாங்க. இதுக்கு இந்த சாந்தகுமார் அப்படின்றவரும் ஒரு கவுன்சிலர் தான், சரிங்களா? இவருடைய மனைவி வந்து என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, இவர் மனைவி ஒரு குடும்பத்தினர் என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, இந்த ரவுடி கும்பல் இருக்குல்ல, பிபிஜிடி சங்கர் அப்படின்றவரை ஒரு கொலை பண்ணார்ல, அந்த சங்கருடைய குடும்பத்தினரிடமிருந்து காவல்துறையினர் பணம் பெற்றுக்கொண்டு என்னுடைய கணவரை வந்து அடிச்சே கொன்னுட்டாங்க அப்படின்றது இவங்க மனைவியுடைய அதான் ஸ்டேட்மெண்ட்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவங்க வந்து ப்ரெஸ் முன்னாடி வந்து இதுதான் இப்போ இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க.
ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாங்க.
அதான் பிபிஜிடி சங்கர் கிட்ட இருந்து, சாரி அந்த குடும்ப கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு என் கணவர் வந்து அடிச்சு கொன்னு இருக்கிறாங்க அப்படின்றது. இதையும் இவங்க எப்படி வந்து இவ்வளோ ஆணித்தரமாக அடிச்சு சொல்றாங்கன்னா, இந்த இறந்து போன பிபிஜிடி சங்கர் இருக்கிறார்ல, அவருடைய மனைவி சாந்தகுமார் அவர்கள் அப்போ கைது செய்யப்படும் போது இவங்க அப்போ மீடியாலெல்லாம் பேசும்போது ஏதோ ஒரு சில வார்த்தைகளை வந்து விட்டுருப்பாங்க போல, இதில் சம்மந்தப்பட்டிருக்கிறவங்களை யாரையும் நான் விட்டு வைக்க மாட்டேன், எல்லாரையும் நான் பழி வாங்குவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆக்ரோஷத்தில் உங்களுக்கு பேசுவாங்கல்ல, என்ன பேசுகிறோன்னே தெரியாமல் ஒரு சில வார்த்தைகள் வரும்ல, அந்த மாதிரி வார்த்தைகள் அதிகமாக அப்போ விட்டுருக்காங்க.
ஆமாம்,
அதை வச்சு தான் இவங்க எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்கு இதில் தொடர்பு இருக்குது, காவல்துறையினர் காசு வாங்கிட்டு தான் இந்த வேலையை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத வந்து இவங்க ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவருடைய பாடியை வந்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆகியும் வாங்க மறுக்கிறாங்க.
இன்னும் வாங்கலையா?
இன்னும் வாங்கலன்னு தான் நினைக்கிறேன். ஒரு வாரம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் அவங்க பாடியை வாங்காமல் வந்து மறுத்துட்டு தான் இருக்கிறாங்க.
ஓகே ஓகே. ம்
காவல்துறையினர் வந்து இப்போ இதுக்கான விசாரணையை வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு மெஜிஸ்ட்ரேட் தலைமையில் வந்து இந்த விசாரணை வந்து இப்போ போயிட்டு இருக்கு.
ம்
இதுல இன்னொன்று ஒரு விஷயம் இருக்கு, அதை தான் இப்போ நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். என்னதுன்னா, விசாரணை செய்தது வந்து நசரத்பேட்டை இன்ஸ்பெக்டர் குணசேகரன் மற்றும் அவருடைய குழுவினர்.
ம்
ஆக்சுவலாக இவரை எங்கே கூட்டு போகிறாங்க, உங்களுக்கு எந்த ஸ்டேஷனுக்கு கூட்டு போகிறாங்கன்னா செவ்வாய்ப்பேட்டைக்கு வந்து இவரை கூட்டு போகிறாங்க.
செவ்வாய்.
அந்த இடத்துல இவர் நசரத்பேட்டை இன்ஸ்பெக்டருக்கு அங்கே என்ன சார் வேலைங்க?
ம் சந்தேகமாக தான் இருக்கு.
சந்தேகமாக இருக்குங்களா? இதெல்லாம் வந்து அவங்க சொல்கிறாங்க.
ம் மனைவி.
யாரு? இறந்தவருடைய மனைவி வந்து பொதுவெளியில் ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க. இந்த குணசேகரன் டீம் தான் வந்து என் கணவரை வந்து அடித்து கொன்னுட்டாங்க அப்படின்ற சந்தேகம் எங்களுக்கு இன்னும் வலுவாக இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. இதற்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, பிறகு என்ன ஆகுதுன்னா இறந்துடுறாரு போலீஸ் ஸ்டேஷனில். இமீடியட்டாக ஒரு எஃப்ஐஆர் ஒன்று ஃபைல் பண்ணுறாங்க. கிரைம் நம்பர் 140/2024 13/4/2024 செக்ஷன் 176(1A CRPCயில் செவ்வாய்ப்பேட்டை காவல் நிலையத்தில் ஒரு எஃப்ஐஆர் ஒன்று ஃபைல் பண்ணுறாங்க. என்ன அந்த எஃப்ஐஆர் அப்படின்னா, போலீஸ் கஸ்டடியில் இருக்கும் போது ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படின்றது தான் வந்து இந்த ஒரு எஃப்ஐஆர். இதுக்கு வந்து யார் விசாரிப்பாங்கன்னா ஆய்வாளர் விசாரிக்க மாட்டாங்க, சம்பந்தப்பட்ட ஜுடிஷியல் மெஜிஸ்ட்ரேட்டு இவங்க தான் வந்து அந்த இதை வந்து விசாரிக்கணும். அப்படி இவங்க விசாரிக்கும் போது மருத்துவமனையில் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு வருது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்து 488/2024 போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுடைய அந்த ஒரு ரிப்போர்ட் நம்பரு எந்த டேட்டில் கொடுக்குறாங்கன்னா 15/4/2024. இன்னும் என்ன ஒரு 4-5 நாள் முன்னாடி கொடுத்துருக்குறாங்கல்ல, அந்த இதுவில் வந்து எம்எம்சி ஹாஸ்பிட்டலில் வந்து இதற்கான போஸ்ட்மார்ட்டம் வந்து பண்ணுறாங்க.
ம்
அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் கண்ணுக்கிட்ட வந்து ரத்தம், அதான் பிளட்டு வந்து கிளாட் ஆயிருந்தது. என்ன சொல்லுவாங்க, ரத்த வீக்கமா, ரத்த கட்டு இருந்திருக்கு கண்ணுக்கிட்ட அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
ரத்தங்கட்டு. ரத்தக்கட்டு.
அது இல்லாமல் கண்ணுக்கு பக்கத்தில் அந்த பகுதியிலலாம் வந்து வீக்கம் இருந்திருக்கு.
ம்
யாரோ அடிச்சு வீங்கினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வீக்கங்களும் இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் இவருடைய பின்புறம், அதாவது முதுகுக்கு கீழே முதுகுக்கு மேலே இந்த பகுதிகளில் வந்து காயங்களும் இருந்திருக்கு, வீக்கமும் இருந்திருக்கு. அது இல்லாமல் அவருடைய ரெண்டு உள்ளங்கைகள்லேயும் வந்து ரத்த வீக்கம் வந்து இருந்திருக்கு. இதன் அடிப்படையில் வந்து இமீடியட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நசரத்பேட்டை ஆய்வாளர் குணசேகரன் அவர்களை இமீடியட்டாக சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. நான் என்ன கேட்குறேன், இது வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை நடக்கலை.
ம் ம்
நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுலேருந்து கிட்டத்தட்ட நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஜூலை 17, 2023 டேட்டா அதை வச்சு பார்க்கும்போது கடந்த 26 மாசத்துல மட்டும் 20 பேர் இறந்துருக்கிறாங்க. ஒரு ஒரு முறையும் நீங்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணிருப்பீங்க. திருப்பி இன்னொன்று ஒரு இன்ஸ்பெக்டர் அடிப்பான், கை காலை உடைப்பான், அவன் செத்து போவான். திருப்பியும் நீங்கள் அவனுக்கு சஸ்பெண்ட் தான் பண்ணுவீங்களா? ஏன் சார் நீங்கள் டிஸ்மிஸ் பண்ண மாட்டீங்க இது வரைக்கும்? சரி ரைட்டு, இன்னொன்று ஒரு கேள்வி நான் வைக்கிறேன். 26 மாசத்துல 20 பேர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்றது குற்றச்சாட்டாக இருக்குல்ல, இது வரைக்கும் இந்த விசாரணை எந்த இதுல இருக்கு?
அது கேள்விக்குறியாக தான் இருக்குது.
கேள்விக்குறியாக தான் இருக்கும். எப்படியும் நீங்கள் சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. சஸ்பெண்ட் பண்ண பிறகு அடுத்த கட்டமாக என்ன விசாரிக்கணும் அவங்கள? என்ன விசாரிச்சிங்க இது வரைக்கும்? ஒரே ஒரு கேஸில் மட்டும்தான் சிபிசிஐடி என்கொயரி இப்போ போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன் நான். மற்ற எந்த கேஸ்லையுமே வந்து பெரிய அளவில் இது வரைக்கும் இதால தான் இவர் இறந்தாரு அப்படின்றதெல்லாம் யாருமே ஷுவராலாம் வந்து சொல்லலை. சம்மந்தப்பட்ட குடும்பத்தினர் வந்து குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. மருத்துவமனை போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லேயே வந்து ஆமா இவர் அடிச்சு தான் கொன்னு இருக்காங்க அப்படின்றத அவங்க ரிப்போர்ட்டாக சொல்றாங்களே தவிர இதற்கான என்ன நடவடிக்கை நீங்க எடுத்தீங்க அதுதானே இப்ப கேள்விக்குறியா இருக்கு. ஒருத்தன் அடிச்சு கொல்றான் அப்படின்னா அவனுக்கு நீங்க தண்டனை கொடுக்கணும் சார். நீங்க அவனுக்கு நாளைக்கு அவன் என்ன பண்ணுவான், இந்த மாதிரி ஒரு 10 பேரை வந்து அடிப்பான் கொல்லுவான் அவன், அதுக்கு என்ன பண்ணுவீங்க? அவர் பேர் என்ன, பல்வீர் சிங்கா?
ஆமாம், பல்ல.
விசாரணை கைதியை வந்து பல்லு புடுங்கினார், ஞாபகம் இருக்குங்களா? அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க நீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
இப்ப திரும்ப டியூட்டில தானே இப்ப நீங்க ஜாயினிங் கொடுத்துருக்கீங்க.
ம்
சரிங்க சூர்யா, இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல, கடந்த 26 மாசத்துல மட்டும் 20 பேர் வந்து கஸ்டோடியல் டெத்தில் இறந்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க யார் யாரு அப்படின்னா, அதுல முதல் நபர் வந்து மயிலாடுதுறை சீர்காழி பகுதி தாண்டவன் குளத்தை அப்படின்ற ஊர் போல, அந்த ஊர்ல வந்து சத்தியவாணன் அப்படின்றவரை வந்து இதே மாதிரி விசாரணைக்காக அங்க இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு வந்து கூட்டு போயிருக்கிறாங்க. என்ன டேட்ல அப்படின்னா 24/8/2021. அதாவது திமுக ஆட்சிக்கு வந்து இதுதான் இப்போ ஃபர்ஸ்ட் கஸ்டோடியல் டெத்து, கரெக்டுங்களா?
ம் ம்
கூட்டு போயிருக்கிறாங்க. கூட்டிட்டு போனவங்க வந்து நெஞ்செரிச்சல் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே இறந்துட்டாராம்.
சரி.
சரிங்களா? ரெண்டாவது எங்கன்னா முதுகுளத்தூர் அப்படின்ற பகுதி நீர்கோழியேண்டு அப்படின்ற இடம், அங்கே வந்து மணிகண்டன் அப்படின்றவரை வந்து இதே மாதிரி தான் கூப்பிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனவர் அங்கேயே இறந்துடுறாரு, custodial டெத்து. இந்த சம்பவம் எப்போ ஆகுதுன்னா 6/10/2021 இந்த ஒரு சம்பவம் வந்து நடக்குது. அடுத்து தர்மபுரி அரூர் வட்டம் கோட்டப்பட்டி பகுதியை சேர்ந்த சேர்ந்த ஒரு மாற்றுத்திறனாளி, அவருடைய பெயர் வந்து பிரபாகரன். அவர் எனக்கு வந்து கஸ்டோடியல் டெத்தில் வந்து இறந்துடுறாருன்னா 12/1/2022. இது எல்லாமே ஆக்சுவலாக டேட்டா நம்ம எடுத்தது ஒன்று ஒன்றா இது.
ம்.
அடுத்து வந்து திருநெல்வேலி மேலப்பாளையம் ஆமேன்புரம் அப்படின்ற பகுதியை சேர்ந்த சுலேமான் அப்படின்றவர் வந்து மயங்கி விழுந்ததா சொல்கிறாங்க. எனக்கு என்ன டேட்டு 5/2/2022.
ம்.
இப்போ அடுத்து அப்படியே சென்னை. நீங்கள் ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, இந்த மயிலாடுதுறையில் நடந்த கஸ்டோடியல் டெத்து பெருசாக உங்களுக்கு வந்து நியூஸ் வெளில வந்திருக்காது.
ம்.
இந்த முதுகுளத்தூரில் நடந்ததும் உங்களுக்கு பெருசாக வந்திருக்காது. தர்மபுரியில் நடந்ததும் உங்களுக்கு பெருசாக ரிப்போர்ட் ஆயிருக்காது.
ம்.
சென்னையில் நடந்தது மட்டும் எல்லாருமே பயங்கரமாக பேசுவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்.
சென்னையில் வந்து பட்டினப்பாக்கம் பகுதியை சேர்ந்த விக்னேஷ் அப்படின்றவரை வந்து இதே மாதிரி என்கொயரிக்குன்னு கூப்பிட்டு போயிருக்கிறாங்க.
இந்த குதிரை ஓட்டுறவரா அவரு?
ஆமாம், அவர் தான் நினைக்கிறேன்.
குதிரை குதிரை. ஆ.
அவருடைய வழக்கு தான் இப்போ வந்து சிபிசிஐடி விசாரிக்கிறாங்க போல.
ம்.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா வலிப்பு வந்து இறந்துட்டாரு அப்படின்றாங்க. என்ன டேட்லனா 10/4/2022.
ம்.
அடுத்து திருவண்ணாமலை. ஆனால் இந்த ஒரு விக்னேஷுடைய வழக்கு தான் வந்து பயங்கரமாக பேசினாங்க எல்லாருமே. எதிர்கட்சி தலைவர் வந்து கேள்வியில எழுப்புனாருன்னு நினைக்கிறேன் இவருடைய வழக்கை பற்றி.
ம்.
திருவண்ணாமலை பகுதியை சேர்ந்த தங்கமணி அப்படின்றவரை வந்து இதே மாதிரி கஸ்டோடியல் டெத்தில் இறந்துடுறாரு 26/4/2022. சென்னை கொடுங்கையூர் அலமாதி முந்திரித்தோப்பு அந்த பகுதியை சேர்ந்த ராஜசேகர் அப்படின்றவர் வந்து மயங்கி விழுந்ததா சொல்றாங்க. உங்களுக்கு தெரியுதா ஃபார்மட்டு எல்லாமே? நெஞ்சு வலி, வலிப்பு, அப்புறம் வந்து மயங்கி விழுறாரு.
மயங்கி மயங்கி விழுவுறது.
இதுதான் வந்து இவங்களுடைய ஃபார்மட்டாவே வரும். இவர் எப்போ இறந்துடுறாருன்னா 13/6/2022. சென்னை ஆலப்பாக்கம் பகுதியை சேர்ந்த பாபு அப்படின்றவர் 15/12/2022 இவரும் வந்து கஸ்டடியல் டெத்து. 15/7/2023 மதுரை மாவட்டம் கல்லுப்பட்டி அப்படின்ற ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும் அங்கே.
டி கல்லுப்பட்டி.
ஓகே, அந்த பகுதியை சேர்ந்த வேடன் அப்படின்றவரை என்கொயரிக்காக கூட்டு போகிறாங்க.
ம். ம்.
கூட்டு போயிட்டு நைட்டு ஃபுல்லாக இவங்க விசாரிக்கிறாங்க. அடுத்த நாள் இவர் வீட்டுக்கு திரும்புறாரு. திரும்பின உடனே இவரும் இறந்துடுறாரு. இறந்த உடனே இவங்களுடைய மனைவியும் குடும்பத்தினரும் வந்து என்ன குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னா, அவர் உடம்புல வந்து காயங்கள் இருந்தது, எங்களுக்கு வந்து இதில் சந்தேகம் இருக்குது, அடிச்சு தான் வந்து இவரை கொன்று இருக்காங்க அப்படின்றத வந்து இவங்களும் வலுவான சந்தேகங்கள்லாம் வைக்கிறாங்க. நீங்கள் ஆரம்பத்துல இருந்து நீங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே ஃபார்மெட்டு தான். போலீஸ் ஸ்டேஷன் போயிருப்பாங்க, மயங்கி விழுந்திருப்பான், இல்லைனா வந்து வலிப்பு வந்திருக்கும். இதுதான் வந்து இவனுங்க எல்லாத்துக்கும் ஒரு ஃபார்மெட்டாகவே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்கவுண்டர் பண்ணுறது சரியா தப்பா சூர்யா? நான் உங்களை கேட்குறேன்.
தப்பு தான் அது.
நான் என்ன சொல்கிறேன், இவனுங்க வந்து நல்லவனுங்க கெட்டவனுங்க யோகியனுங்க அயோக்கியனுங்க, நான் அது உள்ளே வரல. காவல்துறையுடைய வேலை என்ன? சம்பந்தப்பட்டு இவன் ஒரு குற்றச்சாட்டை பண்ணியிருக்கிறான் அப்படின்னு உடனே அவனை விசாரிக்கணும், அவனை கைது பண்ணணும், நீதிமன்றத்தில் வந்து அவனை ஆஜர்படுத்தணும், நீதிமன்றம் அவனுக்கு சிறை தண்டனை கொடுக்கும். அதுக்கப்புறம் அவன் திருந்துறான் திருந்தலை, சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அவன் திருந்தலை அப்படின்னா அவனுக்கு நீங்கள் தண்டனை வாங்கி கொடுத்துருக்கணும். அதை விட்டுட்டு உங்களுக்கு சுடுறதுக்கு யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தா? அவனை அடிச்சு கொள்றதுக்கு யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தா? இவனுங்க யோகியனுங்க அயோக்கியனுங்க, நான் அது உள்ள வரல, சரிங்களா? கொல்றதுக்கு யார் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தா? அவ்வளோதான் என் கேள்வி.
ம்.
ஒருத்தன் தப்பு பண்றான் அப்படின்னா அவனை நீங்க அடிச்சே கொல்லலாமா? அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கா?
அது தவறு.
இது சம்பந்தமா பார்த்தீங்கன்னா DK Basu versus state of West Bengal அப்படின்ற ஒரு வழக்கு ஒன்று இருக்கு. யார் இந்த டிகே பாசு அப்படின்னா, இவர் வந்து executive chairman legal aid service West பெங்காலில் இருக்கிறாரு. இலவச சட்ட உதவி மையம் இருக்குல்ல, அதனுடைய எக்ஸிக்யூட்டிவ் சேர்மனு வெஸ்ட் பெங்காலில் இவர் வந்து அங்கே இருக்கிறாரு. இவர் வந்து ஒரு பிஐஎல் ஒன்று ஃபைல் பண்ணுறாரு. என்னன்னா பொதுநல வழக்கு ஒன்று ஃபைல் பண்ணுறாரு. அதில் இவர் என்ன சொல்கிறாருன்னா, சமீப காலமாகவே இந்த custodial death அப்படின்றது வந்து அதிகமாக நடந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து சாரி அரசாங்கம் இல்லை, நீதிமன்றம் வந்து ஒரு சில வழிமுறைகளை வந்து வெளியிடணும். அதாவது ஒரு அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அவனுக்கான உரிமைகள் என்ன, அவனை காவல்துறையினர் எப்படி நடத்த வேண்டும் இப்படின்றதுக்கு ஒரு வழிமுறை ஒன்று வேணும் அப்படின்ற மாதிரி இவர் ஒரு பிஐஎல் ஒன்று ஃபைல் பண்ணுறாரு. அந்த பிஐஎல்ல தெளிவாக வந்து நீதிபதிகள் வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. நீதிபதி யார் அப்படின்னா ஜஸ்டிஸ் குல்தீப் சிங் மற்றும் ஜஸ்டிஸ் டாக்டர் AS Anand அப்படின்றவங்க வந்து ஒரு சில வழிமுறைகளை அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஒரு அக்யூஸ்ட் வந்து கஸ்டடியில் இருக்கிறான் அப்படின்னா ஆர்டிக்கல் 21 ஆஃப் இந்தியன் கான்ஸ்டியூஷன் படி அவனுக்கான உரிமைகள் அனைத்துமே இருக்கு. Article 21 of Indian constitution என்ன அப்படின்னா, சட்டத்தால் நிறுவப்பட்ட நடைமுறையின்படி தவிர எந்த ஒரு நபரின் உயிரையும் அல்லது தனிப்பட்ட சுதந்திரத்தையும் பறிக்கக்கூடாது.
ம்
அதாவது இந்த ஒரு லைன் முக்கியமான லைன், சட்டத்தால் நிறுவப்பட்ட நடைமுறையின்படி தவிர அப்படின்றது என்னதுன்னா, நீதிமன்றமே உங்களுக்கு மரண தண்டனை வந்து ஒரு சில கேஸுக்கு கொடுப்பாங்க, தூக்கு தண்டனை வந்து கொடுப்பாங்க. இந்த நடைமுறையின்படி தவிர மற்ற யாருக்குமே வந்து அவன் ஒருத்தருடைய உயிரை பறிக்கிறதுக்கான உரிமை கிடையாது அப்படின்றது தான் வந்து ஆர்டிக்கல் 21. சரிங்களா? இந்த ஒரு விஷயத்துல நீங்க என்னென்ன நடைமுறைகளெல்லாம் வந்து ஒரு காவல்துறை அதிகாரிகளோ காவல் நிலையமோ வந்து சம்பந்தப்பட்ட ஒரு கைதி கிட்ட வந்து பின்பற்ற வேண்டும் அப்படின்றதெல்லாம் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இதுல முதல்ல என்ன அவங்க சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்டே இதுதான்.
ம்
ஒரு கைதியை வந்து சாரி ஒரு அக்யூஸ்டை வந்து நீங்க அரெஸ்ட் பண்ண போறீங்க, அவனை வந்து நீங்க செக்யூர் பண்ண போறீங்கன்னா நீங்க வந்து உங்களுடைய ஐடி கார்டை வந்து போட்டிருக்கணும். அதில் உங்களுடைய பெயர், உங்களுடைய பொறுப்பு, இந்த ரெண்டுமே வந்து தெளிவாக அதில் மென்ஷன் ஆயிருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம்
ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா மஃப்டியில் வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க.
ம்
மஃப்டிலேயே நீங்கள் அரெஸ்ட் பண்ணால் கூட நீங்கள் கையில் ஐடி கார்டு வச்சிருக்கணும்.
ம்
இப்போது நான் வந்து சும்மா ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கிறேன், திடீர்னு ஒரு 10 போலீஸ் மஃப்டியில் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், வந்தவங்க போலீஸா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்?
கரெக்டு. ஐடி கார்டு காட்டணும்.
ஆமாம், வந்தவங்க வந்து அவங்க சொல்லுவாங்க நான் போலீஸ் இந்த ஸ்டேஷன்லேருந்து வரேன்னுவாங்க. நான் எப்படி அதை நம்ப முடியும் உண்மையாகவே அவங்க போலீஸ் தானே அப்படின்னு?
ம்
அதுக்கு அவங்க ஐடி கார்டு வந்து கேட்கணும். இன்கேஸ் அந்த இடத்துல வந்து நான் சார் இல்லை சார் எனக்கு தெரியாது, நீங்கள் உங்கள் ஐடி கார்டை காட்டுங்க அப்படின்னா அவங்க ஐடி கார்டை காட்டணும். இதே வந்து ஒரு சில இடங்கள்ல என்ன நடக்கும் அப்படின்னா அரெஸ்ட் பண்ணுவாங்க, எதிர்த்து அவங்க கேள்வி கேட்டான்னு வைங்களேன், இல்லை சார் நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியல அப்படின்னா அடிச்சு வண்டியில ஏற்றுவாங்க. அது பண்ணக்கூடாது, சரிங்களா? ரெண்டாவது வந்து மெமோ ஆஃப் அரெஸ்ட்டு இன்டிமேஷனு சம்மந்தப்பட்ட அந்த அக்யூஸ் கிட்ட இருந்தும் சிக்னேச்சர் வாங்கணும், அவங்க வீட்டில இருந்தும் வந்து சிக்னேச்சர் வாங்கணும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்க, வீட்டில் இருக்கும்போது இரவு நேரத்தில் வராங்க, உங்களை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்குன்னு வராங்க. சரி, உங்களை வேணாம், என்னையே நான் எடுத்துக்கிறேன் உதாரணத்துக்கு. அரெஸ்ட் பண்ணோன்னு வராங்க. வந்த உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு வந்து அவங்க ஒரு மெமோ ஒன்று கொடுக்கணும். உங்களை மாதிரி இந்த மாதிரி விசாரணைக்கு வந்து நாங்கள் கூப்பிட்டு போகிறோம், இந்த so and so crime number இல்லை க்ரைம் நம்பர் இல்லை கம்ப்ளைண்ட்டு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த வந்து அவங்க சொல்லிட்டு என்கிட்ட இருந்தும் கையெழுத்து வாங்கணும், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்டேயும் வந்து கையெழுத்து வாங்கணும். இந்த ஒரு சம்பவம் வந்து எனக்கே நடந்தது. எப்போனா லாஸ்ட் டைம் வந்து ஒரு கேஸ், லாஸ்ட் டைம்னா 2023ல் ஒரு எஃப்ஐஆர் போட்டாங்கல்ல, இந்த அனைத்து மகளிருக்கும் 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீம் போட்டதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க. அது வந்து நைட்டில் தான் வந்து நான் இவங்க அரெஸ்ட் பண்ணது. இவங்க மெமோ ஆஃப் அரெஸ்ட் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, என்கிட்ட வீட்டில் இவங்க சைன் வாங்கலை. அதாவது என்கிட்ட இவங்க ஸ்டேஷனில் வாங்கிட்டாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட வந்து இவங்க நைட்டில் சைன் வாங்கலை. அடுத்த நாள் வந்து என்னை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணும்போது எக்மோர் கோர்ட்டுக்கு அப்போ கூட்டிகிட்டு வந்து என்னை அப்பேர் பண்ணுறாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் அங்கே வந்திருக்கிறாங்க. இவங்க அங்கே வராங்க சைன் வாங்குறதுக்கு. வீட்டில் தான் நியாயப்படி பார்த்தா இவங்க வாங்கணும், ஆனால் இவங்க அங்கே எடுத்துகிட்டு வராங்க சைன் வாங்குறதுக்கு. அப்போ கூட வந்து அண்ணன் சவுக்கு சங்கர் அவர்கள் இருந்தார். அண்ணன் வந்து தெளிவாக எங்கள் அப்பா கிட்ட வந்து சொல்கிறாரு, சார் நீங்கள் சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லுங்கள் சார், இவங்க இங்கே சைனே வாங்கக்கூடாது, உங்கள் வீட்டில் தான் வந்து இவங்க சைன் வாங்கியிருக்கணும், நீங்கள் சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லுங்கள் அப்படின்னு உடனே எங்கள் அப்பா வந்து மெஜிஸ்ட்ரேட் கிட்ட வந்து கூப்பிட்டு போகிறாங்க மெஜிஸ்ட்ரேட் முன்னாடி வந்து சைன் வாங்குறதுக்கு. அப்போ அங்கே கொஞ்ச நேரம் அங்கே அட்வொகேட்ல எடுத்து சொன்ன பிறகு காவல்துறையினரும் வந்து கொஞ்சம் அம்பளம் கொஞ்சம் அவங்களும் கேட்டனால அதுக்கப்புறம் இவரும் வந்து சைன் பண்ணாரு. சைன் பண்ணதில் கூட இன் ஃப்ரண்ட் ஆஃப் மெஜிஸ்ட்ரேட்டுன்னு மென்ஷன் பண்ணியே தான் சைன் பண்ணாங்க. சரிங்களா? அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இவங்க வந்து என்னுடைய அரசுலேயே வந்து இந்த மெமோ வந்து இவங்க ப்ராப்பராக வந்து இவங்க கடைப்பிடிக்கல. அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அக்யூஸ்டை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டிட்டு போயிடுறாங்க. அவனை எங்கே வச்சிருக்கோம் அப்படின்றத வந்து சம்மந்தப்பட்ட அந்த குடும்பத்தினரிடமும் அல்லது வந்து சம்மந்தப்பட்ட அக்யூஸ்டுடைய நண்பர்களிடமும் வந்து காவல்துறையினர் வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்னைக்கு கூட்டு போவாங்க, கூட்டிட்டு போயிட்டு நைட்டு ஃபுல்லாக வைப்பாங்க, எங்கே வச்சிருக்கிறோன்னே சொல்ல மாட்டாங்க. அப்போது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம்ன்றதை விட அந்த சம்மந்தப்பட்ட அக்யூஸ்டுடைய குடும்பம் வந்து என்ன பண்ணும், எல்லா இடத்துலையும் தேடுவாங்க. அவங்களுக்கு எந்தெந்த போலீஸ் ஸ்டேஷன் மேலாம் டவுட்டாக இருக்கோ எல்லா ஸ்டேஷன்லையும் நேரில் போய் பார்ப்பாங்க. இப்படிலாம் இல்லாமல் நீங்கள் அந்த குடும்பத்துக்கிட்ட வந்து நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணணும், இவரை வந்து எங்கே கூப்பிட்டு போகிறோம், எதுக்காக கூப்பிட்டு போகிறோம், எந்த ஸ்டேஷன்லேயும் இவர் இருப்பார் நைட்டு அப்படின்றதையும் இன்ஃபார்ம் பண்ணணும். நாலாவது பாயிண்ட்டு, அந்த அக்யூஸ்டுக்கு ஃபஸ்ட்டு தெரியணும் வந்தது யாரு, எதுக்காக என்னை அரெஸ்ட் பண்ணுறாங்க, எந்த வழக்கில் என்னை இவங்க கைது பண்ணையோ இல்லை விசாரிக்கவோ வந்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் சம்மந்தப்பட்ட அந்த அக்யூஸ்டுக்கு நீங்கள் முறையாக ஃபஸ்ட் நீங்கள் வந்து தெரியப்படுத்தணும். அதுக்கப்புறம் வந்து அரெஸ்ட் பண்ண பிறகு சம்மந்தப்பட்ட அந்த ஒரு அக்யூஸ்ட் வந்து கேட்டால், என்னை வந்து டாக்டர் எக்ஸாமின் வந்து என்ன பண்ணணும், என் உடம்புல வந்து மேஜர் இன்ஜுரி மைனர் இன்ஜுரிஸ் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத வந்து டாக்டர் முன்கூட்டியே வந்து ஒரு ரிப்போர்ட் ஒன்று எடுத்துக்கணும், அதான் ரெக்கார்ட் பண்ணிக்கணும் அப்படின்றத ஒரு அக்யூஸ்ட் வந்து ஒரு ரெக்வஸ்ட்டாக அங்கே கேட்குறாங்க அப்படின்னா சம்மந்தப்பட்ட ஆய்வாளரும் வந்து அதற்கு அனுமதி தரணும்.
என்னை நேராக இவங்க ஸ்டேஷன் கூப்பிட்டு போகும்போது மருத்துவமனைக்கு கூப்பிட்டு போயிட்டு எங்கெங்கெல்லாம் வந்து மேஜர் இன்ஜுரிஸ் இருக்குது, மைனர் இன்ஜுரிஸ் என் உடம்புல இருக்குது அப்படின்றத டாக்டர் ரெக்கார்ட் பண்ணணும். அந்த ரெக்கார்ட் பண்ணதை வந்து இன்ஸ்பெக்டரும் வந்து சைன் பண்ணணும். சைன் பண்ண பிறகு திரும்பவும் என்னை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த கூட்டு போகும்போது அங்கேயும் வந்து அவங்க ஒரு தடவை டாக்டர் எக்ஸாமின் பண்ணணும். ஏன்னா என்னை வீட்டில இருந்து இவங்க கூட்டு போகும்போது என் உடம்புல எந்த காயமும் இருந்திருக்காது. ஸ்டேஷன்ல மேபி அடிச்சிருக்கலாம், அதுக்கான காயங்கள் வந்து ரெக்கார்ட் ஆகும். அப்போ பிறகு அப்போ அதை வச்சு நாளைக்கு ஏதாவது கேஸ் போடுறதோ இல்லை மனித உரிமை ஆணையத்துக்கு போடுறதோ அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட ஒரு அக்யூஸ் வந்து பண்ணலாம். பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாக காவல்துறையினர் வந்து ஒருத்தங்களை ரிமாண்ட் பண்ண பிறகு ஒரு வாரத்துக்கு அப்புறமோ இல்லை ரிமாண்ட் பண்ணும்போதே வந்து கஸ்டடி கேட்பாங்க. ஒரு வாரம் வந்து எங்களுக்கு இவரை வந்து கஸ்டடி வேணும், இவரை விசாரிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்கன்னா நீதிமன்றமும் வந்து அதனை ஏற்றுக்கொண்டு கஸ்டடிக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த கஸ்டடியில் வந்து 48 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மருத்துவர்கள் வந்து நேரில் ஒரு பரிசோதனை பண்ணணும்.
ம்.
உடம்பு வந்து இவருக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கா, ஃபிட்னஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா, இவருக்கு சுகர் இருக்கா, பிபி இருக்கா, லோ சுகர் இருக்கா, இவருடைய ஹெல்த் எப்படி இருக்குது கண்டிஷனு அப்படின்றதெல்லாம் மருத்துவர்களும் 48 மணி நேரத்துக்கு ஒரு முறை வந்து இவங்களும் அதனை கடைபிடிக்க வேண்டும். பிறகு பார்த்தீங்கன்னா நான் சம்மந்தப்பட்ட அந்த ஒரு நபர் கஸ்டடியில் இருக்கும்போது அவருடைய அட்வொகேட்டை வந்து மீட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணணும்.
ம்.
அதாவது விசாரணை நடக்கும்போது ஃபுல் டே கூட இருக்கக்கூடாது.
ம்.
அந்த ஒரு நாளில் ஏதாவது ஒரு மணி நேரமோ இல்லை ஒரு அரை மணி நேரமோ வந்து அனுமதிக்கணும்.
அனுமதி கொடுக்கணும். ம்.
அட்வொகேட்டை வந்து மீட் பண்ணி அவங்க கிட்ட லீகல் கவுன்சிலிங்கோ இல்லை அடுத்த கட்டமாக என்ன பண்ணணும் இந்த கேஸ் சம்மந்தப்பட்டு அப்படின்றதுக்கு அட்வொகேட்டை மீட் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணணும். இது எல்லாமே வந்து நீங்கள் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த DK Basu versus state of West பெங்காலுடைய கேஸில் வந்து நீதி அரசர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஆனால் இதை யாருமே கடைபிடிக்கிறது இல்லை. நான் எல்லா அதிகாரிகள் மேலேயும் நான் குற்றச்சாட்டை வைக்கல.
ம்.
ஒரு சில நேர்மையான அதிகாரிகளும் இருக்கிறார்கள், அவங்களாம் வந்து இதை சரியான முறையில் வந்து கடைபிடிக்கிறாங்க. ஒரு சில அதிகாரிகள் இதை கடைபிடிப்பதில்லை அப்படின்றது தான் வந்து என்னுடைய குற்றச்சாட்டு மட்டும் இல்லாமல் பலருடைய குற்றச்சாட்டும் கூட.
ம்.
இப்போ உங்ககிட்ட ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேளுங்க.
இல்லை, இப்போ இந்த சட்டங்கள் இருக்குது, எல்லா காவல்துறையினரும் அதை தெரிஞ்சிருக்குமா உங்களுக்கு?
சூப்பர். பொதுவாக எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லேயும் பார்த்தீங்கன்னா டூ அண்ட் டோன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டில் ஒட்டி வச்சுருப்பாங்க. அதில் இந்த பாயிண்ட்ஸ் அப்படியே இருக்கும்.
ஓ, அது வந்து இன்ஸ்பெக்டரோ இல்லாட்டி எஸ்ஐயோ அவங்க அப்டேட் பண்ணியிருப்பாங்களா எப்படி?
ஏங்க உங்களுக்கு நோட்டீஸ் போர்டு இருக்கும்ல, ஒன்று அந்த நோட்டீஸ் போர்டில் ஒட்டியிருப்பாங்க, இல்லைன்னா எழுதியே இருப்பாங்க.
ஆமாம். ம். ம்.
ஒரு அக்யூஸ் கிட்ட வந்து இப்படிலாம் நடந்துக்கணும், இப்படிலாம் நடக்கக்கூடாது அப்படின்றதையும் வந்து தெளிவாக எழுதியிருப்பாங்க.
ம். ஓகே. ஸோ இதுக்கு வந்து தமிழக அரசு இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
இல்லை, என்ன எடுக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இதெல்லாம் சரியான முறையில் கடைபிடிக்கணும் சூர்யா.
ம்.
இப்போ இவங்க பாட்டுன்னு எடுத்த உடனே என்கவுண்டர் பண்றாங்க. அவன் தப்பே பண்ணியிருந்தா கூட நீங்க நீதிமன்றம் மூலியமா அவனுக்கு நீங்க தண்டனை வாங்கி கொடுங்க, ஆயுள் தண்டனை வாங்கி கொடுங்க.
ம்.
அதை விட்டுட்டு நீங்கள் வந்து அவனை சுடுறீங்க அப்படின்னா அப்போ வந்து இதை எப்படி எடுத்துக்க முடியும்?
ஆக்சுவலி என்கவுண்டர் இது வந்து தவறாக கூட பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அதை தானே இப்போ சொல்கிறது.
ம் ம்
அவன் உண்மையாகவே வந்து உங்களை அடிக்கிறான், உங்களை வந்து அடித்து அவன் கையில் இருக்க வெப்பனை வச்சு உங்களை தாக்குறான் அப்படின்னா தற்காப்புக்காக நீங்கள் பண்ணுறீங்க. ஆனால் வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே இதை தானே நீங்கள் ஒரு ரீசனாகவே சொல்கிறீங்க.
ம்
சரி, என்கவுண்டரை விட்டுருவோம் சரிங்களா, அது உள்ளே போல, அது வந்து வேற டாபிக்னு வைங்களேன். கஸ்டடி டெத்து வந்து எப்படி நடக்குது அதுக்கு சொல்லுங்கள், அவ்வளோதான்.
ம் ம் இதுக்கு வந்து தமிழக அரசு தான் பதில் சொல்லணும், நீதிமன்றங்களில்.
என்கவுண்டரில் தான் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நாங்கள் அவனை பிடிக்க போகும்போது அவன் ஓடினான், எங்களை வந்து தாக்குனான், கல் எடுத்து அடித்தான், அவன் கையில் இருந்த துப்பாக்கியை வச்சு எங்களை சுட முயற்சி பண்ணான், அவன் கையில் வச்சிருந்த வெடிகுண்டை வச்சு எங்களை தூக்கி அடிக்க முயற்சி பண்ணான் அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் என்கவுண்டரில் தான் சொல்கிறீங்க. ஆனால் custodial death அப்படின்றத வந்து உங்கள் போலீஸ் ஸ்டேஷன் உள்ள தானே அவன் இருக்கிறான். அப்படி இருக்கும்போது அவன் எங்கே தப்பிச்சு போக முயற்சி பண்ணுவான், எந்த அதிகாரி அவன் வந்து தாக்குவாங்க?
ம் ம்
பொதுவாக எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையுமே வந்து சிசிடிவி கேமரா வச்சுருப்பாங்க. இப்போ அதெல்லாம் ரொம்ப சிவியராக எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
ம்
சிசிடிவி கேமரா நீங்கள் வெளியிடுங்க.
ம்
நீங்கள் ஏன் சார் பயப்படுறீங்க? நாங்கள் அடிக்கல, அவன் custodial death வந்தால் அவனுக்கு ஆகலை, உண்மையாகவும் அவன் மயக்கம் போட்டு தான் உழுந்தான் அப்படின்றத வெளியிடுங்க.
ம் ம் இதில் வந்து காவல்துறையும் நீதிமன்றமும் இன்னும் கொஞ்சம் இன்னும் கவனமாக இதில் வந்து வேலை பார்க்கணும்னு தோணுது.
நான் திரும்பவும் சொல்கிறேன், காவல்துறையினர் வந்து நான் எல்லார் மேலேயும் இந்த ஒரு குற்றச்சாட்டை வைக்கல. நேர்மையான அதிகாரிகள் இருக்கிறார்கள், அவங்க மேலே நான் குற்றச்சாட்டை வைக்கல. ஒரு சில அதிகாரிகள் இந்த போன்ற இதுவாக நடந்துக்கிறனால இந்த மாதிரியான கஸ்டோடியல் டெத்லாம் வந்து நடக்குது அப்படின்றத தான் நான் சொல்கிறேன்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை சொன்னீங்க. மக்கள் மன்றத்தில் வைப்போம், என்ன முடிவு பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
நன்றி சூர்யா.
நன்றி.